ஒரு அம்மா என்கிட்ட வந்து, சாய்ராம் நான் 12 வருஷம் விடாம பாபாவை வணங்கிட்டே இருந்தேன்.
சாய்ராம்.
அப்புறம் என்னாச்சுன்னா இப்ப நான் சிவபெருமானை வணங்க ஆரம்பிச்சிட்டேன். அப்ப இது தப்பா ரைட்டா எனக்கு நீங்க கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அப்ப அடியே நான் உங்கள்கிட்ட கேட்டேன், 12 வருஷமா பாபா கிட்ட இருந்தீங்களே, பாபாவுடைய சாயி சச்சரித்திரம் படிச்சீங்களான்னு கேட்டேன். நிறைய முறை படிச்சிருக்கேன், நிறைய குரூப்ல இருக்கேன், நிறைய முறை பாராயணம் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. இத்தனை முறையும் பாராயணம் பண்ணி, இத்தனை முறையும் படிச்சு, இத்தனை முறையும் அவரை வழிபாடு செஞ்சும் சிவபெருமானும் பாபாவும் ஒண்ணுதான்ங்கிற சிந்தனை, அந்த பக்தி ஏன் இன்னும் உங்களுக்கு வரல?
எப்படி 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 திருப்பி ஒருக்கா வடிவா சொல்லுங்க. சிவபெருமானும் பாபாவும் எப்படி?
சிவபெருமானும் பாபாவும் ஒண்ணுதான்ங்கிற சிந்தனை, அந்த பக்தி ஏன் இன்னும் உங்களுக்கு வரல?
ஆஹா,
இந்த அறியாம தான் உங்களுக்கு பக்தி பண்ண விடாம தடுக்குது. அதனால சிவபெருமானும் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல எத்தனை தெய்வங்கள் இருக்கோ அத்தனை தெய்வங்களும் குருநாதருடைய சொரூபந்தான்ங்கிறத பாவிச்சு நீங்க பக்தி பண்ணாதான் ஜெயிக்க முடியும், நமக்கு நற்கதி கிடைக்கும்ங்கிறத அந்த அம்மாக்கு எடுத்து சொல்லும் பொழுதுதான் அவங்க உணர்ந்தாங்க.
ஓஹோ, ஆஹா, அப்புண்டு.
நீங்களும் உணருங்க.
நீங்கள் வந்து சாய்பாபாவை கும்பிட்டீங்கன்னு சொன்னா சிவபெருமானை கும்பிட தேவையில்லையா? ஏன்னா சாய்பாபா தான் சிவபெருமானா? இப்படி எல்லாம் வழிகிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேர் வந்து இத நம்புறீங்க? எல்லாரும் சாய்ராம் சொல்லுங்க. இந்த சமயம் மாத்திர கூட்டம் மாதிரி தான் எல்லாரும் சாய்ராம் சொல்லுங்க. அப்படியே சொல்லிக்கொண்டு அப்படியே மாறிக்கொண்டு போங்க. அது சரி, நீங்க இந்த குரு என்று சொல்லி போட்டு வழிபட போறேன்னு ஒரு கூட்டம் வழிகிட்டீங்க. வழிபட்டுட்டு போங்க அப்பா. அப்புறம் அதை கொண்டு வந்து என்னத்துக்கு நீங்க சிவபெருமானும் சாய்பாபான்ற அப்பு ஒண்ணு? இறைவன் என்பவர் பிறப்பிறப்புக்கு அப்பாற்பட்டவர். அந்த இறைவனை கொண்டு வந்து வயது முதிர்ந்து இறந்த ஒருவரை வந்து நீங்கள் அதை சிவன் என்று சொல்லி நீங்க ஒப்புறதை உங்களுக்கு ஒரு வகையான மனதுக்குள்ள ஏதோ ஒரு சிக்கல். ஏனென்றா நீங்கள் கும்பிடுறேன்னா கும்பிடுங்க, நீங்கள் சாய்பாபா வச்சு கும்பிடுங்க, வீட்டுக்கு வச்சு கும்பிடுங்க, சமையல் அறைக்கு வச்சு கும்பிடுங்க, கழிவறை கூட வச்சு கும்பிடுங்க, நாங்க ஒன்றும் கேட்கல. ஆனா அவரை கூட்டி கொண்டு வந்து சிவபெருமான்ற மறுபிறவி, முருகன்ற மறுபிறவி, அவற்ற மறுபிறவி, கோமாளி வேலை பாக்குறீங்கடாப்பா. உங்களுக்கு விளங்குது இல்ல. நத்தார் பாப்பா வழி கெடுத்துறீங்க, முருகனா வழி கெடுத்துறீங்க, சிவனா வழி கெடுத்துறீங்க. உங்களுக்கு என்ன ஏதாவது கலண்டு கலண்டு போட்டுதா? ஒரு கொஞ்சமாவது சிந்திங்கோ, கொஞ்சமாவது சிந்திச்சு இது என்ன நீங்கள்? நாயன்மார்கள் இருக்கணும், நாயன்மார்களை விட அற்புதம் செய்த ஆக்கிறாரா இருக்கா? நாயன்மார்கள் செய்த அற்புதத்துல ஒரு ஒரு விரல் நுண்ணியளவு கூட ஒரு அற்புதம் செய்திருக்க மாட்டார். நீங்க சொல்ற இந்த அப்பு, அந்த அப்புவை கொண்டு வந்து சிவன் சிவன் என்று சொல்லி சொல்றீங்களே, உங்களுக்கு அறிவு ஏதாவது கெட்டு போட்டா? அந்த அம்மா ஒரு ஆள் கேட்டு, அது நீங்க சொல்றதே ஒரு பொய்க்கதை. ஒரு அம்மா வந்து சாய்ராம் நான் 10 ஆண்டு இப்படி கும்பிட்டேன், இப்ப சிவபெருமானை கும்பிடுறேன், இதே ஒரு உங்களோட ஒரு கட்டுக்கதை.
அதுக்கும் கூட விளக்கம் வேற. அந்த அம்மா அப்படி வந்து கேட்டிருந்தால் கூட சிவனை வழிபட்டுறன் 10 ஆண்டா நான் இப்ப வழிபாட்டை மாற்றி அமைச்சு இந்த சிவனை கும்பிட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்றாள். அதுதான் உண்மையான வழி. ஒரு அறிவுள்ளவன் அதைத்தான் சொல்ல வேணும். நீங்க சிவனைத்தான் கும்பிடுங்கோ, அவரான் ஆதியும் அந்தமும் இல்ல அரும்பெருஞ்சோதி, அவரை கும்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு உங்களுடைய பிறவியை அறுப்பார், இனி பிறவாத நிறைய தருவார். அவர் ஒரு எங்களை மாதிரி ஒரு மாந்தன், அவரே சிவபெருமானத்தான் நோக்கி இருந்திருப்பாரோ தெரியாது. அவர் இஸ்லாமியர் என்று சொல்லி சொல்றாங்க, அவர் ஆற கும்பிட்டாரோ தெரியாது முதல்ல. அடுத்த கதை, நீங்கள் சும்மா கொண்டு வந்து அவர் தான் சிவபெருமான் என்று சொல்லி ஒரு ஒரு இல்லாத பொய்யை சொல்லி ஒரு பேக்கூத்தாடுறீங்கள். இப்படி எல்லாம் கதைக்காதீங்க, இப்படி எல்லாம் ஏமாற்றாதீங்க, மக்களை ஏமாற்றாதீங்க. சரிதான், நீங்கள் இப்படி ஏமாற்ற வழிகிட்டீங்கன்னா கட்டாயம் உங்களை ஒரு நாளைக்கு இந்த சாய்பாபா கூட்டங்களை வந்து மக்கள் எல்லாம் சேர்ந்து கலைச்சி அடிக்கிற கட்டம் வந்துடும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை உங்களுடைய மட்டத்துல வச்சுக்கொள்ளுங்க. இதை நீங்கள் பொய் சொல்லி சிவபெருமான் தான் சாய்பாபா, மற்ற கடவுள் எல்லாம் வந்து சாய்பாபா அந்த உருவம், ஒரு கொஞ்சமாவது உங்களுக்கு நாக்கு கூசு இல்லையடாப்பா பொய் சொல்லிக்கல சாய்பாபா வந்து தான் எல்லா தெய்வமாக இருக்கிறாருன்னு சொல்லி அவர் வந்து எல்லா அவற்ற உருவம் தான் எல்லா தெய்வமும். என்ன இது? ஒரு பொருந்துற மாதிரி சொல்லுங்க கொஞ்சமாவது. ஏமாற்றாதீங்க, ஏமாறாதீங்க. குறிப்பா மக்களே, இப்படியான கோமாளிகள் சொல்ற கதையை கேட்டு ஏமாறாதீங்க. இப்படிப்பட்ட பொய்யை சொல்ற ஆட்களும் இப்படிப்பட்ட பொய்யை சொல்றவங்களுக்கு துணையா பண்ணணும்னு பாபாக்கு குடமுழுக்கு அது இதுன்னு சொல்லி போட்டு பணத்தை வேண்டி கொண்டிருக்கிற குருக்கள் என்ற குறுக்கான போனதுகளும் இதுக்கு மட்டும் சமயமும் சமயம் சொன்ன கருத்துக்களும் சமயம் சொன்ன விடயங்களும் சமயம் சொன்ன வழியும் வந்து வழித்தடம் மாறி போகும் என்பதற்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. இது எல்லாத்துலயும் தெளிவா இருங்கோ, விழிப்பா இருங்கோ. விழிப்புத்தான் வந்து விடுதலைக்கு முதல் படி. நீங்கள் இதுல இருந்து விடுதலை அடையணும். இதுல இருந்து எங்களுடைய இந்த பிறவியிலிருந்து நீங்கள் விடுதலை அடையணும். நாங்கள் ஒரு சிறப்பட்டு இருக்கிறோம் இந்த உடல்ல, நாங்கள் விடுதலை அடைஞ்சு இறைவனிட்ட அடைய வேணும். அதுக்கு இதுகளெல்லாம் குழப்புற ஒரு செயல். கவனமா இருங்கோ, விழிப்பா இருங்கோ. இல்லாட்டி ஏமாத்தி கொண்டு போடுவாங்க. உங்களுடைய பிறவை முடிக்கிறதுக்கு இவங்கள் வழிவகுக்க மாட்டாங்க. கவனமா இருங்கோ, பார்த்துருங்கோ. நன்றி. நமச்சிவாய வாழ்க. அன்பே சிவம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவரோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. தெய்வமே அவருக்கு நிகரா இல்லை. அடிப்படை மாந்தன் வந்து அவருக்கு நிகர் இல்லை என்றதை வந்து இதுல சொல்ற இந்த வேணாம். ஏன்னா சும்மா தேவையில்லாம பேசுவான். அறியாமையில் இருக்கிற அறியாமையின் குலக்கொழுந்து வந்து சிந்திக்க வேணும். நன்றி.